வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Nirosh Santhuru. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் கிட்டடியில் சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியை சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து அவர் நீண்ட வருடங்களுக்கு பின்னால் இலங்கை நாட்டுக்கு போன இடத்துல இமிகிரேஷன் பகுதியில் வச்சு இவரை பாஸ்போர்ட் செக் பண்ணப்பட்ட இடத்துல இவர் ஒரு பயங்கரவாதி, அதாவது தடை செய்யப்பட்ட அந்த பேர் லிஸ்ட்டுக்குள்ளே இவர பேர் இருக்குன்னு சொல்லி இவர் கைது செய்யப்பட்டவர். நீங்கள் எல்லாரும் அறிஞ்ச விஷயம். இது என்னதுக்காகனு சொன்னால், 2009ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் யுத்தம் முடிவுக்கு கொண்டிருக்கல இவர் வந்து நிதி சேகரிச்சவர். அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அமைப்பில் வந்து நிதி சேகரிப்பதற்கு செயற்பட்ட ஒரு குற்றவாளியாக இலங்கை அரசாங்கத்தினால அடையாளப்படுத்தப்பட்டு இவர் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பினர் என்ற அந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்து இவர் பேரை சேர்த்திருக்காங்க. ஸோ இவர் வந்து இது அறியாமையின் காரணமாக இலங்கை நாட்டுக்கு போகும்போது சர்வதேச விமான நிலையம், அதாவது கொழும்பு பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வச்சு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இது என்னத்துக்குன்னு சொல்லி நான் சொல்ல வரேன் இந்த வீடியோல, நீங்கள் வந்து நிறைய பேர் இலங்கை நாட்டில் உங்களுக்கு தெரியும், கடந்த யுத்த காலங்களுக்கு நிறைய பேர் வந்து இடம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும். ஒரு சில பேர் வந்து ஏசியன் மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து பணிபுரியறதுக்காக வந்துட்டு போகலாம் நாட்டுக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய நாட்கள், நீண்ட நாட்கள், அதாவது நீண்ட வருடங்களாக வெளிநாடுகளில் வந்து இருந்துட்டு நாங்கள் இலங்கைக்கு போகும்போது அங்கே கைது செய்யப்படும் போது எங்களோட மனநிலை எப்படி இருக்கும், எங்களுக்கு தெரியாம தான் நாங்கள் வந்து அகப்பட்டு கொண்டோம்னு யோசிப்போம். ஆனால் இதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அதாவது இலங்கைக்கு வந்து நாங்கள் நீண்ட காலங்களுக்கு பிறகு தாய்நாட்டுக்கு போகணும், குடும்பங்களை போய் பார்க்கணும், அங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் முடிவெடுக்கிறோம். நாங்கள் முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையோட, அதாவது எங்களுடைய பெயர் லிஸ்ட்டும் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, ஓகே நாங்கள் வந்து ஒரு 20 வருஷம் ஆகுது, நாங்கள் போனால் கூட இந்த பிரச்சனை வருமான்ற ஒரு சந்தேகம் இருக்குமாக இருந்தால் நான் உங்களுக்கு ஒரு வெப்சைட் தரேன். அதாவது வேறொரு வெப்சைட்டும் இல்லை, police.lkன்னு சொல்லி. அதாவது இந்த police.lkல வந்து அதுக்கண்டு ஒரு பிரிவு இருக்குது, கிளியரன்ஸ் சொல்லி. ஒரு தனிநபர் தகமை அல்லது ஸ்டேட்டஸ் தொடர்பான ஒரு சர்டிபிகேட் தான் இந்த கிளியரன்ஸ் சர்டிபிகேட். இந்த கிளியரன்ஸ் சர்டிபிகேட்டை வந்து நீங்க அப்ரோட்ல இருக்கிறார்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணலாம் ஆன்லைன்ல. நீங்க ரிக்வஸ்ட் பண்ணும்போது அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க கூகுள் ஜிமெயில லாகின் பண்ணி நீங்க உள்ள போகும்போது இதுல போட்டோலாம் காட்டிய இந்த பேஜ் உங்களுக்கு வரும். இதுல வந்து உங்களோட தேசிய அடையாள அட்டை இல்ல அந்த தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை மென்ஷன் பண்ணி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை மென்ஷன் பண்ணிட்டு, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா உங்களோட சரியான பெயர், அதாவது உங்களோட இலங்கை அடையாள அட்டையில இருக்கிற முழு பெயரை நீங்க அங்க சரியா மென்ஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களோட பாஸ்போர்ட், அதாவது கடவுச்சீட்டு, இந்த கடவுச்சீட்டுல இருக்கிற சரியான பெயரை நீங்க அங்க வந்து குறிப்பிடணும் அழகான முறையில தெளிவாக. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இது பாஸ்போர்ட்டின் படி ரெண்டதை செலக்ட் பண்ண பிறகு நீங்கள் அதுல கீழே பாருங்க, உங்களோட வெளிநாடுகள் தொடர்பான சகல டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி நீங்க வெரிஃபை பண்ணும்போது அடுத்த பேஜுக்கு போகும்போது இலங்கையில் இருக்கிற உறவுகளை ஒன்றை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணணும். இதனால நீங்க யோசிக்க வேண்டாம், ஒருவேளை நான் ஒரு குற்றவாளியாக இருந்தால் நான் இந்த உறவுகளை காட்டி கொடுக்குற மாதிரி போயிருமான்னு சொன்னோம். இது ஜஸ்ட் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுக்கிறது தான். இதை வச்சுக்கொண்டு நீங்க குற்றவாளி, உங்களோட குடும்பத்துக்குன்றது அவருக்குன்றது எந்த வித செயற்பாடும் நடக்க போறதில்ல. இது பொதுவாக இன்டர்நேஷனலாக அவங்களோட வெப்சைட்ல வந்து ஒரு தனிநபர் தகமையை வந்து செக் பண்ணுறதுக்குரிய இடம் தான். ஸோ அங்கே வந்து நீங்கள் நார்மலாகவே இது இலங்கையர்களுக்கு நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் சிட்டிசன் வேறு சிட்டிசனில் இருந்தால் கூட அல்லது டபுள் சிட்டிசனில் இருந்தால் கூட இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த police.lk இந்த வலைதளத்துக்கு போயிட்டு நீங்கள் இந்த கிளியரன்ஸ் பகுதிக்குள்ளே போய் கூகுளில் லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டு இதில் கேட்கப்படுற தகவல்கள் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் குறிப்பாக ஒரு 2 கிழமையிலிருந்து 3 கிழமைகள், அதாவது 14 நாட்கள் தொடங்கும் 21 நாட்களுக்குள்ளே இதுக்குரிய நகல் உங்களோட கைக்கு கிடைக்கக்கூடிய இருக்கும், நீங்கள் குறிப்பிடப்படுற மின்னஞ்சல் முகவரிக்கு. ஸோ இந்த நகலை வச்சுக்கொண்டு நீங்கள் அதில் அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், என்னுடைய பெயர் வந்து எதுவும் குற்றம் இழைக்கப்பட்டதுன்னு அங்கே கூறப்படுதான்னு சொல்லி. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் மென்ஷன் பண்ணுறதால உங்களோட கிராமத்தில் போய் எடுக்கிற போலீஸ் கிளியரன்ஸ் மாதிரி வராது. இது இலங்கை பூராகவும் இருக்கிற சகல பேர் தரவுகள் டேட்டாக்கள் எல்லாம் செக் பண்ணி அப்ரோடுக்கு வெளிநாட்டுக்கு கொடுக்கறதுக்காக தயாரிக்கப்படுறதால வந்து நீங்கள் ஒரு குற்றவாளியாக இருந்தால் அந்த கிளியரன்ஸில் வந்து நீங்கள் உண்மைக்குமே குற்றவாளி என்று குறிப்பிட்டு தான் உங்களுக்கு அந்த நகல் வரும். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், இலங்கை நாட்டுக்கு போகலாமா வேண்டாமான்னு சொல்லி. ஏனென்றால் அறியாமையின் காரணமாக நீண்ட நாள் ஆசைகளோடு தாய்நாட்டுக்கு போயிட்டு பிடிபடைக்கல மனசால உடஞ்சு ஏக்கங்களோட ஜெயிலில் போய் குந்திட்டு இருக்கிறத விட இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டால் தாய்நாட்டுக்கு போகாமலே நீங்கள் இங்கிருந்து கொண்டு கவலைப்பட்டிருக்கிறது மேலென்று நான் சொல்ல வரேன். ஸோ இந்த வலைதளத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய நிலைமை அல்லது தகமை, போலீஸில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த தகமை அல்லது நிலைமையை நீங்கள் பரிசோதித்த பிறகு முடிவெடுங்க இலங்கை நாட்டுக்கு போறதுக்காக. மற்றும்படி மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு கண்ட்ராக்ட் அடிப்படையில் இலங்கையிலிருந்து ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் வேலைக்கு வாரீங்க, நீங்கள் வருடா வருடம் வெக்கேஷன் போய் வரணும்னு சொன்னால் போய் வரலாம். மற்றும்படி வேலை முடிய நீங்கள் நாட்டுக்கு போனால் போகலாம். அப்படி இல்லை ஒரு சில பேர் வந்து இன்னும் 20 வருஷம் 25 வருஷம் அந்தந்த நாடுகளில் இருக்கிறீங்களா இருந்தால் நீங்களும் ஒரு முறை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எதுவும் குற்றங்கள் இழைக்கப்பட்டிருக்கு அல்லது ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னு சொன்னால் உங்களோட பேரும் அந்த லிஸ்ட்ல இருக்குமா என்று சொல்லி நீங்கள் அந்த லிஸ்ட்டை செக் பண்ணலாம் கடைசி வரைக்கும். அது ஒரு ரகசியம், அதை வெளிவிட மாட்டாங்க. அதை விட நீங்கள் இந்த police.lk போயிட்டு கிளியரன்ஸை செக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட தகமை அல்லது நிலைமை வந்து நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், நாட்டுக்கு போனால் நிம்மதியாக நான் சுற்றி பார்த்துட்டு திரும்ப வரலாமா அல்லது ஜெயிலுக்கு போகலாமான்னு சொல்லி. ஸோ இதுதான் இந்த வீடியோ விளக்கம். அதாவது புலம்பெயர் தேசங்களில் வெளிநாடுகளில் இருந்து நிறைய வருடங்களுக்கு பின்னால் நீங்கள் இலங்கைக்கு போகும்போது இந்த கிளிநொச்சி நபருக்கு நடந்த சம்பவம் ஏற்கனவே நிறைய நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இது நடக்காமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த மெத்தட்டை கொஞ்சம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இது எல்லாருக்கும் உரியதுதான், இவங்களுக்கு மட்டுமன்றி இல்லை, இது எல்லாருக்கும் உரிய ஒரு வெப்தளம் தான். இது police.lkல கிளியரன்ஸ் எடுக்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க தங்களுக்குரிய தகமை நிலைமையை வந்து அறியறதுக்கு எடுக்கிறது. ஸோ அதை வந்து நீங்களும் செக் பண்ணும்போது உங்களுக்குரிய தகமை நிலைமை வந்து அதில் குறிப்பிடப்பட்டு வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தடை செய்யப்பட்ட நபர், குற்றவாளி, காசு திருடிய நபர், இவர் வந்து இலங்கையிலேருந்து வெளியேற இவருக்கு தடை வச்சிருந்தது, ஆனால் கள்ளக்கொள்ளா போயிட்டார், அப்போ உங்களை அங்கே குற்றவாளி என்று சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை கையோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, பிரியோசனமாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.